இன்றைக்கி நம்ம சூப்பராக அட்டகாசமான சுவையில் சென்னாக்குன்னி கருவாடு தொக்கு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த கப்பில் இந்த அளவுக்கு சென்னாக்குன்னி கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா தவாவில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுப்பட்டதும் ஸ்டவ்லேருந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா ஆற வச்சு இதில் வந்து சிறு மணல் வந்து நிறைய இருக்கும். அதனால் வந்து தண்ணியில் போட்டு ஒரு 4-5 தடவைக்கு மேலே நீங்கள் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ தொக்கு எப்படி தாளிச்சதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாய் வச்சு அதில் வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஆயில் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க, டேஸ்ட் வந்து அப்போது சூப்பராக இருக்கும். ஆயில் ஹீட் ஆகட்டும்னு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் நான் கலந்து வச்சுருக்கேன், அதை தான் இப்போ சேர்த்தேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் அதை சேர்த்துக்குங்க. எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கந்தோம் 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 பூண்டு பல் வந்து நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போது எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தக்காளி வதங்கட்டும். இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்துறாதீங்க. ஒரு சில டைமில் கருவாடில் உப்பு இருக்கும். கருவாடில் உப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் உப்பே சேர்க்க தேவையில்லை. நான் சும்மா வதங்கிறதுக்கு தான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நம்ம பார்த்துட்டு கருவாடு போட்டுட்டு பார்த்துட்டு கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் சென்னாக்குன்னி கருவாடு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு 4 முறை நான் இந்த மாதிரி வாஷ் பண்ணி தூசி மண் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு சேர்த்துக்கங்க. இப்போ இதை எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விடலாம். இது சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் சேர்த்துட்டு அப்படியே எண்ணெயிலே ஒரு நிமிஷம் அப்படியே பெரட்டி விடுங்க.
இப்போது கருவாடு வேகிறதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து மீடியமுக்கும் கொஞ்சம் கம்மியான ஃப்ளேமில் தட்டு போட்டு மூடி அப்படியே கொதிக்க விட்டு இறக்கிடலாம். இதில் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் இந்த பதத்துக்கு தான் வந்து நிறுத்த போகிறேன். அதனால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கெட்டியாக வேணும்னா நான் சொன்ன அந்த தண்ணியே வந்து போதும். இந்த நான் வாங்கின அந்த சென்னாக்குன்னி கருவாட்டில் வந்து உப்பு இல்லை, அதனால் வந்து இப்போது டேஸ்ட்டு பார்க்கும்போது உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பார்த்துட்டே இது மாதிரி சேர்த்துக்கங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்ம சென்னாக்குன்னி கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நாக்கில் எச்சில் ஊறுது இல்லைங்க. நீங்களும் ஒரு முறை நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மற்ற கருவாடை விட இந்த கருவாடு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.